நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group 2 2A எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல தமிழ்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு 16வது தேர்வு. இதற்கு முன்னே 15 தேர்வுகளை பார்த்துருக்கோம். இன்னைக்கு 16வது தேர்வு, தேர்வோட கடைசி வாரத்துல இருக்கோம். ஸோ நம்ம இப்பவும் நண்பர்கள் நிறைய பேர் கேட்டது கடைசி நாள் வரைக்கும் ரிவிஷன் பண்ணலாம்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நம்ம கடைசி நாள் வரைக்கும் போகலாம். நாளையிலிருந்து ஓகேங்களா ரீசனிங்க்கு கிளாஸ் போட போறோம். ஓகேங்களா? நாளையிலிருந்து ரீசனிங்க்கு மட்டும், நாளைக்குல இருந்து Group 2 எக்ஸாமுக்கு ஓகேங்களா என்னென்ன மாடல் எல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல ரீசனிங் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணி நாளையில இருந்து நம்ம கிளாஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ கேள்விகளுக்கு வரலாம். முதல் கேள்வி, பின்வருவனவற்றுள் சரியான இணை எது? ஓகேங்களா? பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வச்சு ஓகேங்களா ஒரு கூற்று. ஓகேங்களா? 1 2 சரி, 1 3 சரி, அது மாதிரி. ஓகேங்களா? சரியான இணை. ஃபர்ஸ்ட் கேள்வி, கோ கூட்டல் அழகு, கோவழகு. கரெக்டான்னு கேட்டோம்னா கரெக்டு. திரு கூட்டல் அடி, திருவடி, இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்ததா கவு கூட்டல் அழகு, கவ்வழகு, இதுவும் சரி. ஸோ மூன்றுமே சரி, ஆன்சர் அனைத்தும் சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சேர்த்து எழுதுக. அடுத்ததா ஊன் கூட்டல் தீமை. ஓகேங்களா? ஊன் கூட்டல் தீமை. நிறைய நம்ம என்ன நினைப்போம், ஊன்றீன்மை அப்படின்னு ஒரு நினைப்போம். பட் இது இல்ல ஆன்சர். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா ஊன்றீமை. ஓகேங்களா? ரீ பெரிய ரீ. ஓகேங்களா? இடையில எதுவும் வரக்கூடாது, மை அடுத்ததான். ஓகேங்களா? ஆன்சர் ஊன்றீமை. அடுத்த கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை கண்டறிக. கழுதை தனது தலையை ஆட்டியது. ஓகேங்களா? கழுதையை தனது. ஓகேங்களா? அப்போ ஒருமையில இருக்கு, ஆட்டியது இதுவும் ஒருமை, அப்போ இது கரெக்ட். கொஸ்டின்ல பிழையுள்ள தொடர் தான் கேட்டிருக்காங்க, அப்போ இது ஆன்சர் இல்லை. அடுத்ததா மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. மாங்காய்கள் இங்க பன்மையில வந்ததால படுகின்றன, இங்கேயும் பன்மையில வந்திருக்கு. ஸோ இதுவும் கரெக்டா இருக்கு, பிழை எதுவும் இல்லை. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, 4 பக்கங்களிலும். ஓகேங்களா? 4ன்னு வந்துருச்சு, ஸோ பன்மைக்கு வந்துடுது. மாட வீதிகள் இங்கேயும் பன்மை, அமைந்துள்ளதுன்னு இருக்கு. ஓகேங்களா? என்ன வரணும்? அமைந்துள்ளன அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அமைந்துள்ளதுன்னா ஒருமைக்கு போயிடும். என்ன வரணும்? அமைந்துள்ளன அப்படின்னு பன்மையில வரணும். ஸோ இதுதான் பிழையான ஒரு தொடர். ஓகேங்களா? 4 பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன அப்படின்னு வரணும். இங்க அமைந்துள்ளதுன்னு இருக்கிறதால இதுதான் பிழையுள்ள தொடர். எதுக்கும் அடுத்ததை செக் பண்ணிடுவோம். மாணவர்கள் மட்டைப்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஓகேங்களா? மாணவர்கள் அதே மாதிரி இங்கே கல்வி விதியில முடிஞ்சிச்சு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருக்கு. அப்போ பிழையான தொடர் எதுனா இதுதான், ஆப்ஷன் சி, 4 பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கோழி கோழி. ஓகேங்களா? கோழி அப்படின்னா என்னன்னா இலந்தை. ஓகேங்களா? இந்த கோழினா அத்தி அப்படின்றது பொருள். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் இலந்தை அத்தி.
அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறானது எது? ஓகேங்களா? சுள்ளி என்ற சொல்லிற்கு அடுப்பு என்பது பொருள். ஓகேங்களா? சுள்ளி என்ற சொல்லிற்கு அடுப்பு என்பது பொருளான்னு கேட்டா ஆமாம், சுள்ளினா அடுப்பு என்பது பொருள் தான். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அடுத்ததா சுள்ளி என்ற சொல்லிற்கு சிறு விறகு, சிறு விறகு என்பது பொருள். இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே கரெக்டா இருக்கு, தவறு ஏதும் இல்லை. ஓகேங்களா? சுள்ளினா அடுப்புனும் பொருள்படும். இந்த லீ, ஓகேங்களா? இந்த இல்லு இந்த லீ, அதுவே சாரி பெரிய இல் பெரிய லீ வந்தா சிறு விறகு அப்படின்றது பொருள். அப்ப ஆன்சர் என்னன்னா தவறு ஏதும் இல்லை, ரெண்டுமே கரெக்டா தான் இருக்கு. அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அலம் அலம். ஓகேங்களா? இந்தலா சின்னலா பெரியலா. ஓகேங்களா? சின்னலா பெரியலா. அலம். ஓகேங்களா? இதை வச்சு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிருக்கலாம். அலம்னா உப்பளம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் இதுவாக தான் ஆன்சரா இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி அலம்னா கலப்பை அப்படின்றது பொருள். அப்ப ஆன்சர் கலப்பை உப்பளம். ஓகேங்களா? இந்த லா வச்சு நீங்க அலம் உப்பளம் அப்படின்றத கெஸ் பண்ணியிருந்தீங்கனாலே இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் போட்டுருக்கலாம். ஓகேங்களா? இந்த அலம்னா கலப்பை அப்படின்றது பொருள். ஓகேங்களா? Answer option A. அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம். ஓகேங்களா? பறவைகள் வானில் பறந்தன. ஓகேங்களா? அப்போ பறவைகள் இங்க பன்மை, பறந்தன அப்படின்றதும் பன்மை. ஓகேங்களா? கரெக்டா இருக்கு. காரணம். ஓகேங்களா? பறவைகள் என்ற ஒன்றன் பால் பெயருக்கு அது என்ற பலவின் பால் விகுதியே இடம்பெற வேண்டும். ஒன்றன் பால் பெயருக்கு ஒன்றன் பால் விகுதி தானே வரணும், ஏன் பலவின் பால் விகுதி வருது? ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா இது பறவைகள் அப்படின்றது என்னன்னா பலவின் பால் தான். ஓகேங்களா? பறவைகள் அப்படின்றது என்ன பால்? பலவின் பால். இங்க ஒன்றன் பால்னு இருக்கு. இதுவே தவறு தான். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டே தவறு. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. Answer option A. ஓகேங்களா? கூற்று சரியா இருக்கு, ஆனால் காரணம் தவறாக உள்ளது. அடுத்த கொஸ்டின், இரு பொருள் தருக. துவனம். ஓகேங்களா? துவனம், துவனமோட இரு பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னு நெருப்பு, ஒன்னு நெருப்பு, இன்னொன்று ஒலி. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் துவனத்தோட இரு பொருள் என்னன்னா நெருப்பு மற்றும் ஒலி. அடுத்த கேள்வி, இரு பொருள் தருக. ஓகேங்களா? அதே தான் கான். இது ஓரளவுக்கு ஈஸியா எல்லாரும் ஆன்சர் பண்ணிருப்பீங்க. ஆனால் எங்க குழப்பம் வரும்னா அழகு. ஓகேங்களா? அழகுன்னு இருக்கு, இங்க ஒரு காடு அழகுன்னு இருக்கு. ஓகேங்களா? காடுன்னு எல்லாருக்கும் காடுனா காடு அப்படின்றது தெரியும். ஆனா ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு, மனம் வருமா அழகு வருமா அப்படின்ற கன்ஃபியூஷன் கண்டிப்பா வந்திருக்கும். ஆன்சர் என்னன்னா மனம். ஓகேங்களா? காடு மனம் என்பதே கான்கான சரியான இரு பொருள். ஓகேங்களா? கானோட இரு பொருள் காடு மனம். மூணு சுழினா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு சுழினா அல்ல. ஓகேங்களா? மூணு சுழினா என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின், இரி இரி அப்படின்னா காத்தல். ஓகேங்களா? அப்ப எதிர் சொல் என்ன? இரியோட எதிர் சொல் என்னன்னா அழித்தல். ஓகேங்களா? இரியோட எதிர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அழித்தல்.
அடுத்த கேள்வி 11வது கேள்வி, பொருளுக்கு ஏற்ற ஓரெழுத்து ஒரு மொழியை கண்டறிக. ஓகேங்களா? கூர்மை கொடு. ஓகேங்களா? கூர்மை கொடு, கூர்மை கொடு, இந்த ரெண்டுத்துக்குமான ஓரெழுத்து ஒரு மொழி எதுன்னு பார்த்தோம்னா வை. ஓகேங்களா? வை என்பதே சரியான ஒரு எழுத்து ஒரு மொழி, கூர்மை கொடு. ஓகேங்களா? ரெண்டு பொருள்கள். அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படுத்துக. அருமை, அருள், அருகில், அருகாமையில். நல்லா பாருங்க, ஆ எல்லாத்துலயும் ஆ இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எழுத்து எல்லாத்துலயுமே என்ன இருக்கு? ஆ இருக்கு. ஆக்கு அடுத்த லைனுக்கு அடுத்த எழுத்துக்கு வரும் ரு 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 ரு. ஓகேங்களா? எல்லாத்துலயுமே ரு இருக்கு. அப்போ கடைசி எழுத்து, ஓகேங்களா, இதுல இந்த எழுத்து, இதுல இந்த எழுத்து, இதுல இந்த எழுத்து, இதுல இந்த எழுத்து, இதை வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும்? அகர வரிசைப்படுத்தணும். இதுல பாருங்க, மை, இல், இந்த இல், சின்ன இல், அடுத்ததா கா. இதுல எது ஃபர்ஸ்ட் வரும்? கா தான் அகர வரிசையில ஃபர்ஸ்ட் வரும். அப்போ அருகாமையில் என்ற சொல் தான் முதலில் வர வேண்டும். அப்படி பார்த்தோம்னா 3 ஆப்ஷன் அருகாமையில இருக்கு. அப்போ அருகாமையில்னு 3 ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா என்ன வரணும்னு பார்ப்போம். காக்கு அடுத்ததா என்ன வரணும்? மா வரும். ஓகேங்களா? காக்கு அடுத்ததா மா வரும். ஓகேங்களா? இதுல கீ இருக்குங்களா? அதுக்கு முன்னாடி கீ இருக்கு. காக்கு அடுத்ததா கீ இருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல கீயை பார்க்கணும். சாரி, இல்ல சொல்லிட்டேன் நானு. கீ பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ கீ வரணும். அப்போ அருகில். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். அருகாமையில், அருகில், அடுத்ததா அருமை, அருளும். ஓகேங்களா? காக்கு அடுத்த எழுத்து கீ வரணும். கீக்கு அடுத்ததா மை வரும். ஓகேங்களா? மா வரிசை வரும். அதுக்கு அடுத்ததா இந்த இல் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இந்த இல் வரும், அருள். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா அருகாமையில், அருகில், அருமை, அருள். ஓகேங்களா? அருளும்னு இருக்கு, அருள். அடுத்த கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு மாறுபட்ட விடையை கண்டறிக. ஓகேங்களா? பாத்தியா. ஓகேங்களா? பாத்தியா. அடுத்ததா பார்த்தாயா, பார்த்தையா, பார்ரா, இது எல்லாமே பேச்சு வழக்கு தொடர். ஓகேங்களா? பேச்சு வழக்கு சொல். இதுல பார்த்தாயா என்பதே எழுத்து வழக்கு. இதுல மாறுபட்ட விடை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் தான் மாறுபட்டு இருக்கு. மற்ற 3 சொற்களும் பேச்சு வழக்கு சொற்கள். அடுத்த கொஸ்டின், கோடிட்ட சொல்லுக்கு இணையான வேர் சொல் தருக. உபகாரி. ஓகேங்களா? உபகாரி பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கிற ஒரே ஒரு பொருள் தான். ஓகேங்களா? உபகாரினா என்னது? வள்ளல் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? வள்ளல். அடுத்த கொஸ்டின், ஊர் பெயரின் மருவு சேந்தமங்கலம். ஓகேங்களா? சேந்தமங்கலத்தோட மருவு பெயர் என்ன என்னன்னு பார்த்தோம்னா சேந்தை. ஓகேங்களா? சேர்ந்தை இல்ல, சேந்தை என்பது சேந்தமங்கலத்தோட மருவு பெயர். அடுத்த கொஸ்டின், இது நிறைய முறை எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆனா நம்ம எக்ஸாம்ல கேட்கல, பட் எலிஜிபிலிட்டியில இந்த கொஸ்டின் நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இணைப்பு சொல்ல, காகிதம் இல்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஓகேங்களா? புல் ஸ்டாப், இங்க டேஷ், அவர் எளிமையை விரும்பியவர். ஓகேங்களா? என்ன வரணும்னா ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஓகேங்களா? அடுத்ததா ஓரெழுத்து ஒரு மொழிக்கான தவறான பொருளை கண்டறிக.
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது சரியான பொருள். இப்போ சி அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான தவறான பொருள் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சரியான பொருள் என்னென்ன வரும்னு பாருங்க. சீக்கு செல்வம், வெறுப்பு, இகழ்ச்சி, இந்த மூன்றுமே சி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள்கள். இதுல ஒலி என்பது என்னன்னா ஓரெழுத்து ஒரு மொழி சிக்கான பொருள் அல்ல. அப்போ தவறான பொருள் எதுனா சிக்கு ஒலி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பல பொருள் தரும், பல பொருள் தரும் ஒரு சொல் பாவகை, சனி, துன்பம், வறுமை. இந்த அனைத்து சொல்களுக்கும் ஓகேங்களா சரியான ஒரே ஒரு சொல், ஓகேங்களா, ஒரே சொல் பொருள் தர ஒரே ஒரு சொல் எதுன்னு பார்த்தோம்னா களி. ஓகேங்களா? களினா பாவகை, சனி, துன்பம், வறுமை, இது எல்லாவற்றையும் குறிக்கும். அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ களி. அடுத்த கொஸ்டின், சரியான எழுத்து வழக்கை தேர்க. அருவாள், அறிவாள். ஓகேங்களா? இது கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுவே கரெக்டா இருக்கு. அடுத்தது பாருங்க, ஆக்கல் ஆண்கள்னு இருக்கு. ஓகேங்களா? இது தவறு. அவங்க அவர்னு இருக்கு. ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு இருக்கு. அப்போ சரியான பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு எதுன்னு பார்த்தோம்னா இதுதான், அருவாளுக்கு அறிவாள். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. ஓகேங்களா? மலிவிழா. மலிவிழா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா விழாக்கள் நிறைந்த அப்படின்றது பொருள். அடுத்ததா கலி விழா. களி விழானா எழுச்சி தரும் விழா. ஓகேங்களா? மகிழ்ந்து கழிக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், எழுச்சி பெறுறது. அப்போ எழுச்சி தரும் விழா. அடுத்ததா பலி விழா. பலி விழானா உத்தர விழா. அப்போ 2 4 3. ஓகேங்களா? அடுத்ததா ஒளி விழா அப்படின்னா விழாக்கள். ஓகேங்களா? ஒளி விழா அப்படின்னா என்னன்னா ஆரவார விழா. 2 4 3 1 ஆப்ஷன்ல இருக்குங்களா? ஆப்ஷன் பி 2 4 3 1. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 20 கேள்விகளை பார்த்துட்டோம். 20 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு உங்களால சரியாக பதிலளிக்க முடிந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு டெஸ்ட்ல நம்ம கலை சொல்ல இன்க்ளூட் பண்ணல. ஓகேங்களா? இதுலயே நிறைய கண்டென்ட் இருக்கு நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ அதனாலதான் இன்றைய தேர்வுல கலை சொல்ல இன்க்ளூட் பண்ணல. நாளை தேர்வுல நம்ம கலை சொற்களையும் சேர்த்து பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா இந்த தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வேற ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? ஃபைனல் டைம் எல்லாரும் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? ரிவிஷன் பண்ணுங்க, நல்லபடியா ரிவிஷன் பண்ணுங்க. புதுசா நிறைய விஷயத்த படிக்காதீங்க. கரண்ட் அஃபேர்ஸே படிச்சாலும் ஓகேங்களா மீடியமா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்னதான் படிச்சாலும் அவங்க எங்கேயாச்சும் ஒண்ணுத்துல இருந்து கேட்க போறாங்க. நீங்க கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமா பட்ஜெட் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? முக்கியமா பட்ஜெட் பாத்துக்கோங்க. அடுத்ததா இது டிஎன் பட்ஜெட். ஓகேங்களா? தமிழ்நாடு பட்ஜெட்டும் சரி, இந்தியாவோட பட்ஜெட்டும் சரி. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் தாராளமா படிச்சுட்டு போகலாம். ஏன்னா இதுல இருந்து கட்டாயமா கேள்விகள் வரும். ஓகேங்களா? அடுத்ததா எக்கனாமிக் சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டுல, அதோட டீட்டெயில்ஸ் அதையும் பார்த்துட்டு போங்க. அதை தவிர எது வரும் நம்மளால கரெக்டா கணிக்க முடியாது. ஸோ உங்களுக்கு எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் தெரியுதோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. கடைசி நேரத்துல ஓகேங்களா படிக்காத நிறைய டாபிக் இருந்தால் அதை படிங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நிறைய டைமை செலவிடாதீங்க. ஓகேங்களா? திட்டங்கள் ஓகேங்களா ஸ்கீம்ஸ் ஏதாவது இருந்தால் ஓகேங்களா நம்ம சேனல்ல நிறைய முன்னாடி குரூப் 4க்கே ஸ்கீம்ஸ் போட்டிருப்போம், அதை கூட எடுத்து பார்த்துட்டு போங்க. அது கூட இந்த தேர்வுல நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகேங்களா? அதனால திட்டங்கள் பார்த்துக்கோங்க, பட்ஜெட் பார்த்துக்கோங்க. இதை தவிர கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நிறைய நேரம் செலவிடாதீங்க. சப்ஜெக்ட்ல நீங்க என்னென்ன படிச்சீங்களோ அது எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது கடல் மாதிரி. ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரம் நம்மளால குறிப்பிட்ட நேரத்துல, குறைவான நேரத்துல படிச்சு முடிக்க முடியாது. நீங்க டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிற ஹேபிட் இருந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ்ல நீங்க ஸ்கோர் பண்ணலாம். பட் நான் இப்பதான் படிக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் டைம் குறைவாகவே கொடுங்க. ஓகேங்களா? மற்ற சப்ஜெக்ட்டுக்கு நல்லா இன்வால்மெண்ட்டோட நல்லா படிங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வரலாம், வராமலும் போகலாம். அதுக்குன்னு படிக்கிறது வராதுன்னு சொல்லல, வரலாம், வராமலும் போகலாம். அதனால ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி. ஓகேங்களா? வராம இருக்கிறது வர்றதுக்கு. ஓகேங்களா? நிறைய நேரம் நான் படிக்கிறது கரண்ட் அஃபேர்ஸ்ல எதுவுமே இருக்காது. ஸோ என்ன பண்ணுங்க, முக்கியமான திட்டங்கள் பார்த்துக்கோங்க, பட்ஜெட் பார்த்துக்கோங்க, குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு போங்க. மற்ற விஷயம் நம்ம எக்ஸாம்ல பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா எது வரும்னு யாருக்குமே தெரியாது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.